அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வெக்கங்கெட்டவன். கதையாசிரியர் தஞ்சை பிரகாஷ். கதைப்பதிவு செப்டம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரங்கம் நிம்மதியாய் அழுது கொண்டிருந்தாள். வாசல் கதவு சும்மா ஒருங்களித்திருந்தது. மதிய வேளையின் வெயிலில் மணி நாலு காலாகியும் ஜன்னல் வழியே உள்ளே பாட்டம் போட்டு வெளிச்சம் கண்ணை கூசியது. கோடை வெயில் ஆத்திரத்துடன் அழுது கொண்டிருந்தாள். ஒரு பழைய பாவாடை அது முழுவதும் கண்ணீரால் நனைந்து சோர்ந்து விட்டது. அழுவதற்காக தானே தஞ்சாவூருக்கு அம்மா வீட்டுக்கு வந்தாள். இங்கு வந்து விட்டான் பின்னாலே. அப்போது ரங்கத்துக்கு பதிமூணு வயசு. யார் கேட்டார்கள்? கல்யாணம் வேண்டும் என்று அவசரம் அவசரமாய் கல்யாணமாகி மூணு வருஷத்துல நாலு பிரசவம். கையில் இருப்பது ஒரே பெண் குழந்தை. அழுகை பொங்கியது அவளுக்கு. அங்கே நிம்மதியா அழக்கூட விட மாட்டான். காத்தையன் கும்மாளம் காலேஜ் வாத்தியார் ரொம்ப படிச்சிருந்தான்னு சாத்தையனுக்கு கட்டி வச்சுறாங்க. வாத்தியார் அல்ல, அடிக்கிறதே தொழில் மண்ணாடி. திரும்பி நாடி குனிஞ்ச அடி. அப்பாப்பா இதே வேலை. கல்யாணமான புதுசுல அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அடிச்சு அடிச்சு உடம்பை இப்ப கண்ணி போய் மரத்து கூட போயிடுச்சு போ. அதை அடிக்கிறதுன்னு ஆயிரம் தடவை கத்தியாச்சு. அம்மா அப்பா மச்சின மச்சினி எல்லாம் கூட சொல்லியாச்சு. ரங்கமே கூட நாலஞ்சு தடவை ஓடி ஆந்தாச்சு. விட மாட்டான் காத்தையன். இப்ப சொல்லாமலே ஓடி வந்திருக்கா. இப்பமும் பின்னாலே வந்து அவ அம்மா மாமியார் கண்ணுதுக்கவே பளிர் பளிரென்று ஆத்திரம் தீர யாரும் தடுக்கல. அடி. ரங்கம் கண்களை பிழிந்து பிழிந்து அழுத்தான். இனி போ போறதில்லை, இவனோட துப்பு கெட்ட மனுஷன் அவன். தாவணி போட்டு ஜட பிள்ளை வச்சு குஞ்சம் வச்சு பின்னி நீராடி பட்டு கட்டி சமைச்ச பொண்ணா அழுக்காம நலுங்காம பதினாறு நாளும் நெய்யும் பலகாரமாய் வீட்டுக்குள்ள ஆண்பாடே இல்லாமல் காலையிலே நல்லெண்ணெயும் உளுந்தங்களியும் நத்தையும் இருப்பும் மாவு எல்லாம் பூக்க புதுசு புதுசா இள மாதிரி நாளுக்கு ஒரு பின்னால் வேலைக்கு ஒரு அலங்காரம். ராத்திரி எல்லாம் புது வலியோட அம்மா அம்மா. மத்த பெண்ணுங்க மாதிரி பெருசான சங்கம் இல்லையே. ஒரே நாள் அடுத்த பத்து நாளும் ஒதுக்கி உட்கார வச்சா வந்துட்டான். பொண்ணு கேட்க ஆச்சு. உடனே கல்ராயர் வீட்டு கல்யாணம் நடபுடலா ஆயி போச்சு. ஒரே வாரம் ரங்கம் அழுதா போக மாட்டேன்னு ரூமுக்களே அம்மா கழுத்தை கட்டிக்கிட்டு அழுதா. சாரங்கபாணி கோயிலுக்கு போறோம்னு கூட்டிக்கிட்டு போய் காத்தையங்கிட்ட விட்டு புட்டு வந்துட்டாங்க. எல்லாரும் கும்மாணம் சாரங்கபாணி கோயில் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். வில்லோட ராமர், நாங்க தஞ்சாவூருக்கு போறோம் ரங்கம். சாத்தையா பொண்ணு புதுசு. அம்மா இது உங்க பொண்ணு, முதல் முதல் பால் கொண்டு போய் கொடுக்கணும் சொல்லி கொடுத்ததை தான் செய்தாள் ரங்கமும். பளீர் அறை விழுந்தது. எதுக்கு அடிச்சான்னு இப்பம் கூட தெரியாது. உரிமினான். அவனே போய் கதவை சாத்தி தாழ்பால் போட்டு வந்தான். பாவி லைட் அணைச்சதும் எதுவும் தெரியல. பயம் என்னுதான். இன்னைக்கும் பயம்தான். ராத்திரி மட்டும்தான் அவள் ஆம்பள குளிச்சுக்கிட்டு இருப்பாள். துண்டு எடுத்துக்கிட்டு போற வழக்கமே கிடையாது. அலறுவாள். ஓடி போய் துண்டோட கொடுப்பான் ரங்கம். பாத்ரூம் கதவு வழியே பளிச்சுன்னு அற விழும். துண்டு வரிஞ்சு கட்டிக்கிட்டே, ஏண்டி இவ்வளோ நேரம்? செருக்கி கன்னத்துல ஒரு மிருகத்தனமான நிமிட்டல். சாயங்காலம் வரைக்கும் வலிக்கும்.
ஏன் கண்ணாடியில் ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நீளம் பரசி இருக்கிறது தெரியும். அவன் விரல் நகம் புரியும். அழக்கூட நேரம் தரமாட்டான். அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீரென்று கைப்பிடிச்சு இழுக்கிற புரியறதுக்குள்ள தலையில் நறுக்குன்னு ஆணையால குத்துன மாதிரி ஒரு கொட்டு. உப்பு ஜாஸ்தி. இன்னொரு நாள் ராத்திரி பத்து பதினோரு மணிக்கு தூக்க கலக்கத்தோடு வந்து கதவை திறப்பாள் ரங்கம். கழுத்தப்ப பிடிச்சி ஒரு உந்து, பலார்னு முதுகுல ஒரு அறை, பலார்னு முதுகுல ஒரு அறை. நேரம் கழிச்சு கதவு திறந்தா உடனே வெக்க கேடு. சாயங்காலம் திடருன்னு ரங்கத்தை பிடிச்சு கதவுக்கிட்டே சாச்சு ரெண்டு மூணு. உதட்ட தொடச்சிக்கிட்டு கூட இல்ல, இடுப்புல குணடு போட்ட மாதிரி ஒரு பிடுங்கு. ஜன்னலை சாத்தேலியா. எதிர்வீட்டு மாடியிலிருந்து எவனோ இத பார்த்துட்டானாம். கண்களில் நீர் சுவர் திரும்பி எப்படியோ திரும்பி எதிர் வீட்டு மாடிய பார்த்தா யாரையும் காணோம். மறுபடியும் அற அஞ்சடி என்னட பாவ உருமல். கையில் குழந்தை இருந்தப்போ எத்தனை தடவை வயிற்றிலே உதை வழி சுருளும் நாளும் முழுதும். மனுஷன் அவன். கால்ராயர் வீட்டு பொண்ணு ஓடி வந்துச்சு வாழாமே. இந்த காலத்திலும் சொல்வாங்களும் யாரும் சொல்லக்கூடாதாம். தொண்டையை அடிச்சது குலுங்கி அழுதாள் ரங்கம். தொண்டையை அடைச்சது குலுங்கி அழுதாள் ரங்கம். இப்ப கூட பயம் இல்லாம வெக்க இல்லாம பின்னாலே வந்து அடிச்சுக்கிட்டு போற வரைக்கும் எல்லாரும் தான் இருந்தாங்க. தடுக்கலையே. அதனை அப்படி அடிக்கிறது யாரும் கேட்கலையே. எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, கை நீட்டினீங்க மா கை நீட்டினீங்கன்னா மரியாதை கெட்டிடும்னு. இன்னும் ரெண்டு அறை கூட விழும். மானங்கெட்ட ஜென்மம், சாகணும்னு தோணலையே. கல்யாணம் பண்ணி மறுவீடு வந்தப்ப எதிர் வீட்டு அண்ணியும் தங்கசாமி அண்ணனும் வந்து பத்து நிமிஷம் பேசிட்டு போனாங்க. போனதும் இஞ்ச வாமானு ரூமுக்குள்ள கூப்பிட்டு உத அவங்க கிட்ட என்னடி பேச்சு உனக்குன்னு மயிரட்டி பிடிச்சு ஒரு குலுக்கு. படிச்சானாம், படிக்க சொல்லி வேற கொடுக்குறானாம். இனிமே போறதில்ல, போக சொன்ன இருக்கவே இருக்கு கிணறு. ரங்கம் மூக்க சிந்தி போட்டு விட்டு உள்ளே வந்தான். எதிரே நிலக்கண்ணாடி, கொஞ்சம் பெரிய கண்ணாடிதான். சிங்கப்பூர்ல இருந்து அப்பா கொண்டாந்தது. ரொம்ப பளிச்சுன்னு எல்லாம் காட்டும். ஒவ்வொரு தடலையும் கூட்டிக்கிட்டு போகும்போது அப்பா சொல்லுவாங்க, இனிமே இப்படி அடிக்காதப்பா, அவளும் தாங்க மாட்டா, அவரும் என்ன பண்ணுவாரு அப்பா இல்ல. ம், இதான் பதில். இந்தாம்மா, நீ தான் முணுக்குன்னு இஞ்ச இஞ்ச ஓடி வந்துகிட்டு இருக்காது, அவர்கிட்ட சொல்லுங்க. அது ஒரு மாதிரி ஊருக்கு போய் சேர்ந்த உடனே கால்ராயருக்கு அடுத்த நாள் லெட்டர் வரும். மண்டைய உடைஞ்சு போச்சு வந்து கூட்டிக்கிட்டு போங்கன்னு. காத்தையனுக்கு வாயல் நம்மோ நீளம்தான், எப்போதும் கை துருதுருன்னு இருக்கும். ரங்கம் சின்ன குட்டி, பதிமூணு வயசுல இந்த காலத்துல பாரு கட்டி கொடுக்கறதா, சொத்து வேணும் சொந்தம் வேணும்னு உறவு வேணும்னு காத்தையன் விடாம கேட்டதும் தூக்கி கொடுத்துட்டானுங்க. சமைச்ச உடனே புருஷன் வந்தாச்சு, புள்ளையும் பொத்தாச்சு. பிரசவ வார்டுல மூச்சை இழுத்துக்கிட்டு கிடந்தா ரங்கம். எலும்பு விரியலையாம். ஆபரேஷன் பண்ணாலும் இனிமே தாங்காது, உயிருக்கே ஆபத்தானுங்க. தஞ்சாவூர் ஆஸ்பத்திரியில பிரசவ வார்டுல இருந்து கூச்சல் போட்டுக்கிட்டே ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போனாங்க. அப்பவே உயிர் போய் தொலைஞ்சிருக்க கூடாது.
ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போனதுமே கழுக்குன்னு பெத்து போட்டா குழந்தைய. பொண்ணு கண்ணாடியில் தெரிகிற ரங்கம் இப்பவும் நல்லா தான் இருக்கான்னு ரங்கத்துக்கு தோணுது. காத்த என் கை ரெண்டும் வாட்ட சாட்டமா நீளமாயிருக்கும். முதல் முதல் கல்யாண தண்ணி சேர்த்து ரெண்டு பேரையும் நிக்க வைக்க போட்டோ எடுத்தப்ப ரங்கத்துக்கு வெக்கமாக இருந்தது. நடுத்தரமான உயரம் அவ, அவனோட ஒட்ட முடியல. இதுக்கு கூட வெக்கம் இல்லாம அடி வாங்கியிருக்கா காத்தையா கிட்ட. இதுக்குன்னு ஏன் அடிக்கிறேன்னு கேட்டா அதுக்கு அடிதான், வெளிய தெருவ அவளோ கூட்டிக்கிட்டு போக முடியலையாம். ராத்திரி கட்டில்ல முதல்ல அவன் ரங்கத்தை கட்டி பிடிச்சப்போ கூட இதே பயம்தான். காலையில் எழுந்தப்போ கூட அதே பயம். இன்னும் கூட எப்ப அடி விழும், எப்படி கட்டிக்குவான் தெரியாது. எப்போதுமா இதுன்னு கேட்டா எப்போதும் தான் சொல்லணும். மாமியார்காரி கூட முதல்ல இதை தான் சொல்லி கொடுத்தாள் ரங்கத்துக்கு. இந்தாம பொண்ணை எப்ப கை ஓங்குறதுன்னு தெரியாம எடுத்ததுக்கெல்லாம் கை நீட்டிய பழகிட்டான். கண்ணா காது தெரியாது அவனுக்கு, பேச தெரியாது, கையில் தான் பேசும். அனுசரிச்சு போலினா ஒன்னும் பயம் இல்லை. கல்யாணமான புதுசுல அநேகமா விடியிற நேரம் ரங்கம் அழுதுகிட்டு தான் இருப்பான். மாமியார்காரி காலையில சுசனம்மா கேப்பா, ஒன்னும் அடிக்கடி விளையில. ராத்திரி சினிமா கொட்டையில அடி, காலையில பேப்பர் கொண்டாந்து மாடியில குடுக்கலன்னு அடி, கீழே இறங்கி வந்தா ரோட்டுல கோலம் போட்டுக்கிட்டு நின்னவளை கைப்பிடிச்சு முறுக்கி நாலு பேர் முன்னாலே பளிர்னு தெருவே வேடிக்கை பார்த்ததும் சொந்தக்காரவங்க எல்லோருக்குமே தெரியும். ரங்கம் எஞ்சியாவது அழுதுகிட்டு நின்னானா சங்கதி தான் தெரியுமே, நீ கொஞ்சம் அனுசரிச்சு போனா என்னம்மா. வயகல ரங்கம் பத்து வயசு பொண்ணா தான் தோணுவா. ரொம்ப பேரு கல்யாணம் பண்ண சொன்னா நம்ப மாட்டாங்க. கண்ணு ரெண்டு பெருசா மீனு மாதிரி புரளும், கொடியாட்டம் சொல்லுவாங்க. அக்கம் பக்கம் எல்லாம் செல்ல பிள்ளைதான், ரங்கம் ரங்கம்னு யாரும் தூக்குவாங்க. இப்ப நெஞ்ச அடைச்சது, அழுது கொட்டினாள் ரங்கம். இப்பவும் வயசு பதினாறு தான். எத்தனை குட்டிங்க இருபது இருபத்தஞ்சு வயசாயும் கல்யாணம் பண்ணிக்காம சந்தோஷமா. காத்தையன் சந்தோஷமே தந்தது இல்லையா? நாலு நாள் ஊருக்கு போய் திரும்பி வந்தானா அவன் சந்தோஷத்தை அவ தாங்க முடியாது. மாமியார்காரி புலம்புவா, தாங்காது. ராத்திரி எல்லாம் விடிஞ்சப்புறமும் பாட்டு ஓயாது. அவன் காலேஜில இருந்து வந்ததும் ஏய் மேல வாணிக்கிட்டு மாடிப்படி ஏறி ஓடும்போதே ரங்கம் உள்ள காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் ஏதோ பரவி தொப்புள் கொடியில் குவிந்து மார்பில் வந்து மூச்சை உள்ளடக்கி உயிர் நிலையில் தொட்டு ஜிலீர் என்று ஜிலிக்குமே, அது என்ன? இந்த உடம்பு இப்படி தவிச்சிருக்கா எதுக்காவது? காப்பியுடன் மேலே போகும்போது மாமியார்காரியின் முணுமுணுப்பும் ஊர்ல இல்லாத பொண்டாட்டி பார்த்துட்டான் என்கிற வெட்டும் ரங்கத்துக்கு முதுகுல உரசுமே. மேலே போனதும் காத்தையன் அங்கே இருக்க மாட்டான்னு தெரியும். மொட்டை மாடிக்கு போகணும். ஹோவென்னு மொட்டை மாடி மூன்றாம் தளம். சுவரோரம் நிற்பான். இடுப்பில் சிங்கப்பூர் கைலி, மேலே சட்டை இருக்காது. குட்டி பயில்வான் மாதிரி இருக்கும். களைத்த உடம்பு வியர்வையில் மினுமினுக்கும். டென்னிஸ் விளையாடிய புழுதி கால்களில் வியர்வையுடன் அவனை பார்ப்பது ரங்கத்துக்கு இஷ்டம். சொல்ல பயம், பேச மாட்டாள். பேச்சு அவனுக்கு உதவாது. தினமும் அவளுடன் பேசுவது நாலந்து வார்த்தை, தலையசைப்பு, மறுப்பு, அடி உதை, இவ்வளவுதான்.
காப்பி குடிக்கும் போது ஆசையா இருக்கும். உடம்பை பார்த்து கொண்டே இருக்கலாம் ரங்கத்துக்கு. யாரும் சொல்லிக் கொடுத்ததில்லை. அவளை அவளுக்கு நன்றாக புரியும். கஷ்டமே அதுதான் பார்வையை அவளுக்கு அவளை அவளுக்கு நன்றாக புரியும். கஷ்டமே அதுதான் பார்வையோ அவளுடன் பேசும். அவன் பேச்சு எல்லாமே அவளுடன் மட்டும்தான். இந்த நாலு வார்த்தை கூட மற்றவர்களுடன் பேச மாட்டான். அவளும் கூட பேச வேண்டும், அவரு கூட சிரிக்க வேண்டும் என்றே அவனுக்கு தோன்றாதோ. கல்யாணமான புதுசில் ரங்கத்துக்கு அவன் பேச வேண்டும் என்ற ஆசை இருந்ததில்லை. காரணம் பயம். அதற்கும் கை நீட்டுவானே என்னும் உதறல். காத்தையன் சாப்பாட்டுக்கு உட்காருவான். அப்போதுதான் இன்னும் அவஸ்தை. இது வேணும் என்று கேட்க கூட மாட்டாளே, இது வேண்டாம் என்று கூடவா வாய் திறக்காது. அவன் சாப்பிடுவது ரங்கத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு ருசித்து நக்கி உறிஞ்சி மணந்து வீணாக்காமல் சாப்பிடுகிற ஜென்மம் அது. விரல்களை குவித்து உறிஞ்சும் போது ரங்கத்துக்கு நெஞ்சில் ஜிர்ரென்று ஏதோ செய்யும். பாயாசம் சாப்பிடும்போது இதற்காகவே ஓடி வந்து நிற்பாள். பகையான வாழை இலையில் ஒவ்வொரு பதார்த்தமும் அதனதன் இடத்தில் அது அது இருக்கும். சாப்பிட்ட இலை ஓவிய மாதிரி இருக்கும். சுத்தமாக வழிய ஓட குமித்து சிறகடித்து சாப்பிடுகிறார்களே. காத்தையன் இலையில் சாப்பிடும்போது அவளுக்காகவே அவள் விட்டு போகும் பழக்கமில்லைதான். என்றாலும் ரங்கத்துக்கு அது பிடிக்கும். மொட்டை மாடியில் இரவில் ரொம்ப நேரம் அவனுடன் இருந்தாக வேணும். பனிக்காலத்திலும் கூட வானம் நட்சத்திரங்களுடன் மேலே கவிந்து அவனும் கவிந்து அவளது பொறுமை எல்லை கடக்கும் எண்ணங்கள். உம் அத்தாச்சி வந்திருந்துச்சு. பட்டு புடவை வாங்கி கொடுத்தோம். ரெட்டப்பேட்டு ஆகாச நீளம் மாங்காய் பார்டர். கல்பகத்துக்கும் ஒரு பாவாடை வாங்கினேன். அறுபது ரூபா. அதுவும் ஜரிகை பாவாடை தான். அதென்ன திட்டு நானுங்க, மூணு வயசு ருட்டிக்கு ஏன் இவ்வளோ வெயில்ல பாவாடை வாங்கினேன்னு. ம் ரங்கத்துக்கு மூக்கு மலரும். எதுக்கும் எதிர் சொல்ல மாட்டாள். அவ என்ன செஞ்சாலும் சம்மதம். தப்பாவா செய்வா. அம்மாளுக்கு பறிஞ்சுக்கிட்டு பொண்டாட்டிய பேசுறதே, பொண்டாட்டிய ஏண்டிக்கிட்டு அம்மாளை திட்டுறதோ செய்ய மாட்டான். எல்லாத்துக்கும் ம் தான். ஆனா கல்பகத்தை வீட்டுக்கு கூட்டிக்கணும்னு இருக்குங்க. மூணு வயகளிலே கான்வென்ட் போர்டிங்கல்ஸ்ல இருக்கணுமா. பளிர் அம்மா. ரங்கத்துக்கு உதடி கிளிய மாதிரி இருந்தது. அதுக்கு மேல அவ பேசல. உதடி நீளம் பாரித்தது. எழுந்து உட்கார்ந்து சிகரெட் ஒன்றை பற்ற வைத்துக் கொண்டான். கல்பகம் முது வயசாயிருக்கும் போதே கான்வென்ட் போர்ட்டிங்ல ரங்கம் அழ அழ கொண்டு போய் சேர்த்தவனாச்சே. கல்பக குட்டியும் கைகாரி பெரிய மனுஷி மாதிரி பண்ணிக்கும் மாண்டும். அழாது. அப்பன மாதிரி பிடிவாதம். ராங்கி போர்டிங்ல இருந்துக்கும் ரங்கத்துக்கு தான் தாங்காது. நினைச்சு நினைச்சு அழுவா. அதுக்கும் அழாதேன்னு அடிப்பான் காத்தையன். மொட்டை மாடிதான் ரங்கத்தின் சாம்ராஜ்யம். காத்தையன் ரெண்டு வார்த்தை பேசுறது அங்கேதான். உங்க அம்மா புண்ணுங்கள் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. உங்களை மாடியில வச்சு மந்திரம் ஓதுரேனாம் சொல்லுது. வாய பொத்துரியா இல்லை அடி. கன்னத்தில் குரலோடு போட்டது கை. வலி கண்களில் கண்ணீர். ரங்கம் பதறினாள். அம்மாவை சொன்னா பொத்துக்கிட்டு வருதாகும். அரை விழும், விழட்டும் விழட்டுமே. அரை விழவில்லை. அப்படி ஆட்டுக்குட்டியை தூக்குவது போல் தூக்கி கொண்டு போய் கொசுவலை தள்ளி விளக்கி உள்ளே தள்ளி இருட்டு மெத்தையில் புதைத்து பூரணமான இருள், வலிமையான இருள். ரங்கத்துக்கு சின்ன உடலில் இத்தனை வலிமையும் இருப்பதை அவனுக்கே புரிய வைக்கும் இருள். இருளுக்குள்ளே காத்தையனை இத்தனை மிருதுவான இத்தனை ஆழத்தில் புரிய வைக்கும் புயலான இருள். ஆ, அவனுக்குள் ரங்கம் புதைந்து வியர்வையில் நனைந்து போனான். தனியே அவளை காணோம். காத்தையனுக்கே பேச தெரியாது. இந்த இருளின் மௌனம் உடம்புக்குள்ளே எத்தனை போகிறது. விடியல் இருளிலும் வியர்வை ஊறிக்கொண்டிருந்தது. கண்களில் சொரிய மயக்கத்தில் உடல் இயங்கிக் கொண்டிருந்தது. கூந்தல் அவிழ்ந்து கட்டிலின் மேல் கட்டை வழியே வழிந்திருந்தது. ரங்கத்துக்கு கொஞ்சம் கூந்தல் அதிகம்தான். தனியே கண்ணாடியில் பார்த்து அவளை பயப்படும் இடை இந்த புயலில் எத்தனை வளைகிறது. காத்தையனின் பிணைப்பில் இந்த விடியல் இன்னும் கொஞ்சம் நாளிகைதான். ஜன்னல் வெளியே வெயில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தொட்டு பார்க்கும். இன்னும் எத்தனை நேரம்? காலை நேரம். அயர்ந்து கிடந்தாள் ரங்கம். கண்கள் வழியே குடி இறங்கி கொண்டிருக்கிறது விடியல். யாரோ எட்டி உதைக்கிற வழி. கனவில் யாரோ முகம் தெரியவில்லை. மிக மிருதுவாக ரங்கத்தை தூ மிக மிருதுவாக ரங்கத்தை தூக்கி மறுபடியும் எட்டி உதைக்கிறார்கள். கண்களை பிட்டுக்கொண்டு பார்க்கிறாள் ரங்கம். அந்த சிம்மாசனத்து மெத்தையிலிருந்து ரங்கம் உருண்டு விழுவது புரிகிறது. இரவு முழுவதும் பசனையில் அவனது புஜங்களில் ஏறி மார்பில் நடனமிட்ட அவள் ராஜ்யத்தை உதைத்து தள்ளியது யார்? பதறி எழுகிறாள். ஏய் எந்திரடி! அவள் தொடையில் சுரீர் என்று வலி என்ன செய்கிறான்? ஏய் எந்திரடி! அவள் தொடையில் சுரீர் என்று வலி என்ன செய்கிறான்? ஏன் இப்படி உதைக்கிறீங்களா? எழுப்பினா எந்திரிக்க மாட்டேனா? தூக்கி நிறுத்தினாள் காத்தையன். கையில் சவர திரைவர், பாதி மலிந்த கள்ளம், மறுபாதி வெள்ளத்துறை, ஆண் வாசனை. ரங்கம் அவனுக்கு எப்போதும் பள்ளிக்கூடத்து பெண்தான். சமமில்லை சொல்ல போனால். ஓட வேண்டும், ஓடியார வேண்டும், ஏவலுக்கு நிற்க வேண்டும், இல்லாவிட்டால் அடி. எதிர்த்து பேசினாலும் பேசாவிட்டாலும் ஊமையாய் நின்றாலும் அடி விழுவது மட்டும் சகஜம். கல்யாணமாகி வந்த புதுசில் அடி விழ விழ அழுது அழுது ஊமையாகி போனவள் இன்னும் மௌனமே மீதி. உடம்பு முழுவதும் அங்கங்கே திட்டு திட்டாக வீக்கம், தடிப்பு, நீளம் பாரிப்பு காயங்கள் இருக்கும். வயிற்றில் எட்டாவது மாசம். கல்பகம் வயிற்றில் துள்ளுகிற சுகம் தோன்றிய வேளை. மதியம் அண்ணன் வீட்டிலிருந்து சித்திர அன்னம் வரிசை கொண்டு வந்திருக்கிறார்கள். எவர் சில்வர் டிபன் காரியரில் பத்து வயசாதம், பழம் பாக்கு, பூ தேங்காய், கல்கண்டு பணம். காத்தையன் வரவில்லை, வரமாட்டானா என்றிருந்தது ரங்கத்துக்கு. யாருக்கிட்ட சொல்ல முடியும்? அம்மா வரவில்லை, வந்திருந்தாலும் பயப்படுவாள் காத்தையன்கிட்ட. பூ வைத்து பின்னி அலங்காரம் செய்து போட்டோ எடுத்தார்கள். அவன் வரவில்லை. ஜடையிலே வைத்து சுட்டி கட்டி இலை இலையாய் தங்க ஜாலர் வைத்து பட்டுப்புடவை கட்டினார்கள். கண்ணாடி கட்டினார்கள். அவனை காணோம். காத்தையன் வரவில்லை. ஹாலில் கால் நீட்டி போட்டு உட்கார்ந்திருந்தார் மாமியார் காரி. ரங்கம் புடவை அவிழ்க்காமல் பூ பிரியாமல் நகை கலட்டாமல் அவனுக்காக காத்திருந்தாள். ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு பூட்ஸ் சப்தம் கேட்டது. நடை லைட்டு மட்டும் போட்டிருந்தது.
ஹாலில் இருந்த குத்து விளக்கு பக்கம்தான் நின்றாள் ரங்கம். மேலவாடி படியேறி வழக்கம் போல் மேலே போனாள் காத்தையன். ஆத்திரம் தாங்கவில்லை. உடம்பு பதறிய கோபத்தில் ரங்கத்துக்கு மேலே போனாள் ரங்கம். காப்பி எங்க? எத்தனை நேரம் கழித்து வந்தாலும் காத்தையனுக்கு காப்பி மட்டும் வேண்டும். சாப்பாடு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்துதான். ரங்கம் பெருமினாள். தாங்க முடியவில்லை. பேசக்கூட முடியாத மனுஷன்கிட்ட சீ ஏதாவது சொன்ன கை மட்டும் நீளம். என்ன கேக்குற இல்ல? ரங்கத்துக்கு வினோதமான ஆனந்தம் பேசுமாமே. வாயை திறந்து அட பனியனை அவிழ்த்து போட்டான். பனியன் பட்டைகள் அப்படியே அவன் உடம்பில் பதிந்திருந்தது. வியர்வை ஊறி கிடந்தது. மினுமினுத்தது மின் ஒளியில். ஒரு இடத்தில் கொழும்பில்லாத அளவான உடல். இத்தனை அழகும் அளவான வலிவும் மிருகத்தனமான பலமும் தன்னுடைய அல்ல என்று உணர்வும் ஏன் பயப்படுகிறது ரங்கத்தை? மினுமினுத்தது மின் ஒளியில். ஒரு இடத்திலும் கொழுப்பு இல்லாத அளவான உடல். இத்தனை அழகும் அளவான வலிவும் மிருகத்தனமான பலமும் தன்னுடையதல்ல என்ற உணர்வு ஏன் பயப்படுகிறது ரங்கத்தை? பூசியது போன்ற அவள் உடலை அவன் பிடித்து இழுத்து முகத்தை திருப்பி எத்தனை சுலபமாய் சுதந்திரமாய் அவளை கையாளுகிறாள். அனைத்தும் கொஞ்சம் நேரம் நிலை மறைந்த பின் ரங்கமும் அடங்கி ஆதி போகிறாள். அவன் மேல் அவள் வியர்வை மணம். அண்ணன் எல்லாம் வந்துருந்துச்சு. எல்லாரும் உங்களையே கேட்டாங்க. போட்டா கூட எடுத்தாங்க. எட்டு மணி வரைக்கும் காத்திருந்தாங்க. அப்பா கூட கேட்டாங்க, என்ன இன்னைக்கு கூட வரப்படாதுன்னு. வாக்கு செல் செருக்கதைக்கதே. இதே தொல்லையாய் போச்சு. வாயை திறந்தா பேசுறீங்களே, ஏன் வரவில்லையாம் நீங்க? முறைத்தான் காத்தையன். கண்களில் செவ்வரி படர்ந்திருந்தது. தெரியும், வாசனையும் வீக்கமும். குடிச்சீங்களா? ஏளனமாய் பார்த்தான் அவளை. என்னடி புதுசாங்கிற மாதிரி சிரித்தான். குடிக்க கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அவள் பேச்சு எடுபடதில்லை. வாயில் ஏதோ மென்று கொண்டிருந்தான். சிகரெட்டை புகை விட்டான். இன்னைக்கு கூட நேரத்தோட வரப்படாதா? அப்பா கூட சொன்னாங்க, எனக்கு என்னன்னு போமான்னுட்டுன்னு. எனக்கு தான் மனசே கேட்கலடது. துப்புக்கட்ட செருக்கியாகத்தான் ஆகி போனேன். எதுக்கு உங்களுக்கெல்லாம் கல்யாணங்கிற புழுக்கே வேலை பண்றதுக்கா? ஆ, பிடிரியிற்றி விழுந்து விடும் போலிருந்தது. சங்கத்துக்கு எட்டி வயிற்றில் ஒரு உதை. கண்கள் இரண்டு வந்தது. கனவில் அவளை தூக்கி பஞ்சனையில் உட்கார வைத்து மறுபடியும் எட்டி ஒரு உதை. மயிரேலாவி சுவற்றில் ஒரு மோதி நெற்றியில் விட்டு என்றது. வைந்தம் அந்த இளமை யாருடையது? முகம் தெரியாது. தவித்தாள் ரங்கம். உம், அது இவன் இல்லை. அரைவாயில் விழுந்ததும் இப்போது புரண்டு விழுந்தாள் ரங்கம். மொத்து மொத்தென்று முதுகிலும் விழுந்தது. ஏய் ஏய் விட்டு விடு பாவி, வயிற்று புள்ள காரியடா பாவி, உட்டுருடா உட்டுறா. கீழே இருந்த அம்மா காரி மேலே ஓடி வந்து கொண்டே உழுப்பினாள் மகனை. வேகவியா இனிமே? ரங்கம் கைகள் முறுக்கி பிடிக்கப்பட்டிருந்தது. பூமியில் கிடந்தாள் அவள். உருமி கொண்டிருந்தான் காத்தேன். அம்மா காரி ஓடி வந்து விளக்கினாள். விட்டுருன்னா விடுடா, நீ போமா பேசாம. அவளை இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணும். போடா போக்குற பயல.
உற்றா செத்துக்கிட்டு தொலைய போறான். என் தலையில உருளும், நீ கீழே போ, வைத்து புள்ள காரிடா பாவி, கைய வைக்காது சொல்லிப்புட்டேனாமாம். பணம் வருது பணம் வருதுன்னு கட்டி வச்ச பொட்டச்செருக்கி என்ன பேச்சு வாயில் எழுதும். ஆம்பளையான்னு கேக்குறா. சிம்மாசனத்திலிருந்து கீழே கீழே அதில் பாலாத்துக்குள்ள விழுந்து கொண்டிருக்கிறாள் ரங்கம். முகம் தெரியாத அந்த இளவரசன் கையணைப்பு மறைந்து மென்மை மறந்து விழுந்த பாதாளத்தின் அவளை அங்க அங்கமாய் கழட்டுகிறான் ஒரு முரடன். கைகள் நெறிய மார்பு இறுக கால்கள் மடங்க ரங்கத்தை விரித்து காட்டுகிறான். அவன் முகம் நன்றாக புரிகிறது. அடிவயிற்றில் வலி வெட்டி பொங்குகிறது. அம்மா, அம்மாவாக நீர் என் கழுத்தில் பத்து வடம் சங்கிலி போட்டு இறுகி கால் இரண்டிலும் கொலுசு சுற்றி குலாகரத்தோடு ரெண்டு பொன் வளையல், கோதுமை வட சங்கிலி, திருதம்பு தாம்பு முறுக்கு சங்கிலி, வங்கி கட்சியில் தாலிக்கு சுருக்கு மாட்டி இவன் கிட்ட வெட்டியே ரொக்கமும் நகையும் நிலமுமா எழுபத்தி ஓராயிரம் சொத்தோட சொந்தம். இதோ இவனும் வருந்து கட்டியவன் இப்போது அவள் கூந்தலை பற்றி இழுத்துக்கொண்டே எங்கே போகிறாள்? அடி வயிறு சுதறி துடிக்கிறது. வலி படல் படலாய் வயிற்றுக்குள் திரை விழுவது போல் கிழிக்கிறது. முகந்தெரியாத இளவரசன் எங்கே? முகந்தெரிந்த இவன்தான் அவளை மலை குகைக்குள் கொண்டு போகிறான். குகைக்குள்ளே ஒரு பெரிய பாறை உள்ளே போனதும் பெருஞ்சத்தத்தோடு மோதி வாயிலை மூடிக்கொள்கிறது. அம்மா அலறினாள் ரங்கம். தூக்குடா, தூக்கி சீக்கிரம் டாக்டர் வீட்டுக்கு கொண்டு போகணும். தஞ்சாவூர் மெடிக்கலுக்கு டாக்ஸியில் ஆயிரம் குழுங்களோடு கொண்டு வந்து சேர்த்த போது மணி ராத்திரி மூணு. மதியம் மூணு மணி வரைக்கும் மயக்கம். ஆபரேஷன் பண்ண கொண்டு போகும்போது மறுபடியும் வலி எடுத்து ரங்கம் கல்பகத்தை குறை மாசா பிள்ளையாக பெற்றெடுத்தாளே. பிள்ளை பிழைக்காது என்றார்கள். சங்கு மாதிரி வளவள என்று அசையாமல் கிடந்தாள் குழந்தை. மூச்சை தெளித்த போது ரங்கம் அழ ஆரம்பித்தாள். எல்லோரும் அமட்டினார்கள். அழக்கூடாதாம். தஞ்சாவூர் ஆஸ்பத்திரி புரிந்தது. சுற்றிலும் எல்லாரும் அம்மா கூட தப்பிக்கிட்டே என்று சிரித்தாள். டாக்டர் அம்மா கண்களை மூடிக்கொண்ட நெல்க பாரமாக இருந்தது. கண்களை மூடியதும் நீல நிறம் படர்ந்தது கண்ணுக்குள்ளே. மிருதுவான கண்ணீர் துளிகள் அவள் மீது உதிர்ந்தன. நிமிர்ந்து பார்த்தாள் ரங்கம். கண்கள் ரெண்டும் கண்ணீர் ஊற கைகள் இரண்டும் கைகளுடன் அவளை தழுவி கொண்டிருக்கின்றன. கனவு போன்ற உதடுகள் இரண்டு அவளது உதடுகளில் மலர் இதழ்கள் என உதிர்த்து அழுத்தின. மார்பு கூடுவதிலும் படிந்த அந்த வன்மை பொருந்திய இளைஞனது மார்புகளில் தோய்ந்து போன மென்மைதான் அவள் மென்மை. அனலோடு அடர்ந்த அந்த அவனை அவள் பார்க்க வேணுமே, முடியவில்லை. எப்படி முடியும்? அவளில் பதிந்து கிடக்கிற அவளை தூர பிரிந்து நிறுத்ததும் வரை அவனை எட்டி பார்க்க, அம்மா அம்மா, எத்தனை பெரிய கண்கள் அவனுக்கு! இவனை ரங்கத்துக்கு நன்றாக புரியும். கல்பகம் மலர ஆரம்பித்து விட்டது. பிறகு முன்னே அதுவும் காத்தாயன் வைத்த பெயர். அம்மா, என்னை இவனுக்கு கொடு என்று நான் கேட்டேனா தாயே? இளவரசன் ஓடி வந்து அவள் கால்களில் உட்கார்ந்து சிரித்தான். கல்பகத்தின் அலறல். பாரோ தூக்கி அவன் மார்பின் அருகே வைத்து லேசாக உதடுகளை சூடம் சரித்தது.
பாலருவி கொட்ட கல்பகம் அதில் ஒட்டிக்கொண்டு நீண்ட மார்பு நனைந்தது. கல்பகத்தை ஏந்தி வந்த இளவரசனை அவள் பார்க்க முனையவில்லை. கல்பகம்தான் சிரித்தாள். மிக சிறிய குழந்தை, பூரண வளர்ச்சி இல்லை. ஆயினும் பாலை உறிஞ்சியது. நெஞ்சில் பரவிய சூடு தனியவே இல்லை ரங்கத்துக்கு. தலையில் சுருளாய் முடி கனவு போல் கலைந்திருந்த இளவரசன் அவன் கால்கள் இருந்த சிக்கலை அறுத்தது போல் இருந்தது. கைகளை தூக்கி கண்களில் ஒற்றி கொண்டபோது ரங்கத்துக்கு நெஞ்சு விம்மியது. வீட்டுக்கொண்டு வந்த தாயும் குழந்தையுமான பின்னரே காத்தன் வந்து பார்த்தான். பத்து நாள் பேசா விரதம் எடுத்தாள் ரங்கம். பூ போல சிரித்த கல்பகம் போதும். இனி காத்தையன் தினமும் கிட்டே வந்து ரெண்டு நிமிஷம் பார்த்து விட்டு போவான். குழந்தை மீது காத்தையன் குனிந்து முத்தமிடும் போது குனிந்து போவாள் ரங்கம். தானே எச்சிலிட்டு முத்தமிடுகிற போல் மனசு கும்மளமிடும். அடுத்து அவனிடம் வந்து குனிய தோணாதா? ஹார்லிக்ஸ் பாட்டில்கள், வீண் கார்லிக்ஸ் பாட்டில்கள் கொஞ்சமாய் வலி தெரியாமல் இருக்க பார்ட்டி பழங்கள், அவள் எப்பொழுது விரும்புகிற பத்திரிகை புஸ்தகங்கள். ரங்கத்துக்கு கண்களில் நீர் தேங்கும். காத்தையன் தான் இது. கல்பகம் தேறி குழந்தைய கொழுகொழுவென்று ஆனதும் அப்பா பெண்ணாகி போனதும் ரங்கத்துக்கு ஆச்சரியம். காத்தையனிடம் அடி வாங்குறத கல்பகமும் சளைக்கவில்லை. பிள்ளைகிட்ட போய் இப்படி கை நீட்டுதியே, நீட்டின கையை ஒடிச்சா அம்மா காரி குரல் இது. இரண்டாம் வாரத்திலே தெளிந்து எழுந்தாள் ரங்கம். உடம்பு பூர்ணமாய் குணமாகவில்லை. தலைக்கு மூன்றாம் தண்ணி விட்டிருக்கிறது. களைப்பாயிலே வரும் அழகும் வியாதியிலே வரும் தெளிவும் உடம்பு தேறுவதாலே ஊறும் புது ரத்தத்தின் அழகும் ரங்கத்தின் உடம்பு பசும் பொன்னாகி விட்டிருந்தது. பொன்னுடன் பூரிப்பும் எழுந்து ஓடத் தூண்டியது. யாரது? வாசல்ல யாரோ நிழல் தட்டியது. வாசலில் யாரும் இல்லை. காத்தையன் வரவில்லை. மாலை நேரம் கண்மயங்கும் வேளை நாத்தான் என்று வாசல் பக்கம் இருந்து பழகிய குரல். இனிமை பெண் குரல். யாருள்ளேன்? மெதுவாய் ஹாலுக்கு நடந்து வந்தாள் ரங்கம். அம்மணி, வழி தெரிஞ்சிச்சா உனக்கும்? டே அப்பா, எட்டி இருக்கேன். அது கிடக்கு. நீ எப்படி இருக்கே? உடம்பெல்லாம் தேவல போல இருக்கே. எங்கடி உங்க ஆளு? அம்மணி ரங்கத்துடன் கிளாஸ்மேட். ஒன்னா படிச்சு பாதியிலே ரங்கம் வந்தாச்சு. அம்மணி நிறைய படிச்சு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசரா மெட்ராஸ்ல இருக்கா. புருஷன் லேலண்ட்ல ஒரு ஆபீசர். எப்பாவது பார்க்க வர்ற சிநேகிதி. ஒரு மாசம் ஆகுமானதுல கேம் வரும் போதெல்லாம் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். உன் வீட்டுக்காரர் எப்படி இருக்கார் என்கின்றாள் ரங்கம். எல்லாம் ஆம்பளை மாதிரிதான். என்னடி நீ இதையும் சலிச்சுக்கிறியே? மனசு ஒத்துக்கிற இடத்துல உடம்பு ஒத்துக்காது. உடம்பு ஒத்து போகிற போது எங்களுக்கு எங்களைய ஒத்துக்காது. புரியலேடி. நீ இந்த காப்பியை சாப்பிடு, அத்தை தான் போட்டாங்க. புரிய என்ன இருக்கு? அவருக்கு என்ன பிடிக்கல? யாருக்கு யாரை தான் பிடித்துங்கிறது? விட்டுட்டு ஓட முடியுமா? ஏன் உங்க ஹஸ்பண்டுக்கு என்னடி ஜம்முன்னு எப்போது ட்ரெம்மா ஜென்டில் மேன் இல்லையா? உங்ககிட்ட ரொம்ப ஒழுக்கம் தாண்டி இல்லைங்கள. நான் வேற என்ன? ஏதாவது பயந்து சுற்றிலும் பார்த்தாள் ரங்கம். என்ன என்கிட்ட சொல்ல யாருன்னு தடுக்கிறார்களா?
அழுகை முட்டி வந்தது. மூச்சு இடறியது. யாருமில்லை. அம்முனியிடம் சொல்லி அடக்க முடியாமல் அழுதாள். அம்முனி, பணத்துக்கு வாக்கியிருக்காங்க என்ன? சொத்துக்கு தான் நான். எனக்கு பதிலா பணம் தான் இஞ்ச இருக்கும். எழுபத்தஞ்சு பவுன் நிலம் தீஞ்சு பத்து வேலியெல்லாம் கைமாறி இருக்கும். சீ, என்னடி சொல்ற? வந்து எனக்கே மீந்தி புரியல. அப்பமும் புரிஞ்சதுதான் சொல்றேனே. எல்லளுமோ? எங்க வீட்டுல நான் மனுஷியா இருந்தேன். இப்ப புள்ள பத்து கூட எனக்கு பொண்ணு மாதிரியே தோணுது. கண்ணு ரெண்டும் ததுமின ரங்கத்துக்கு யார்கிட்டையும் சொல்ல முடியாது சொல்லியாச்சு. ராத்திரியில் யாரோ என் கைகாலையெல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்ன மடக்கி போட்டு பிழியிறான். அம்முனி, அது யாரும் அல்ல, ஜென்டில்மானியே அந்த ஆளுதான். என்ன ஆச்சு உனக்கு? ஏண்டி உன்னை நீயே ஏமாத்திக்கிற? நீ படிச்சுக்கிட்டு ஏமாண்டி இருக்க. எங்க பண் ஆத்தா என்ன சொத்துக்கு வித்திருக்காங்க. எனக்கு பொண்ணுன்னு ஞாபகம் வர முன்னாடியே சொந்தம் வேணும் சொத்து சேரணும், பிரிஞ்சா நாலு நிலம் போயிடும்னு என்னதானே வித்துக்கிட்டாச்சு. உன்னை படிச்ச வச்சாங்க, ரொம்ப நல்லா படிச்ச. உஸ்திய மாப்பிள்ள பார்த்து படிக்க வச்சது சேத்து விரலை கொடுத்தாங்க. நீ மாத்திரமா சும்மா போன. அவங்கிட்ட இருபதாயிரம் ரூபாயாச்சே உன் வீட்டுக்காரன். அசிங்கமா பேசாதே. ஓ, கிஸ்திரியாவா இருக்குமோ அம்மினி? ஹஹா. அதே நேரத்தில் உள்ளே நுழைந்தான் காத்தையன். வாங்க என்றான் அம்மினி உடனே. உங்க ஹஸ்பண்ட் நல்லா இருக்கிறாரா என்று கேட்டபடி மாடி இறங்கினான் காத்தையன். ஏண்டி ரங்கம், உங்காள் வந்துட்டான், நான் இனிமே எதுக்கு வரட்டுமா? உங்க அழுங்கிறியே, அப்ப ஏன் இஞ்ச வந்துட்டே உங்காளுக்கிட்ட இல்லாம? இப்ப நீ என்ன செய்யணுங்கிற? இப்ப நீ என்ன செய்யணுங்கிற? எங்க ஆத்துக்காரர் கூப்பிட்டா நான் போக தயார்தான். அப்ப நீ வாழா வெட்டி. அம்முனி பதில் சொல்ல முடியவில்லை. ரங்கம் இப்ப மாறி போயிருக்கிறாளே, இது நிஜமா? மாடிப்படியிலிருந்து குரல். ஏய், கொஞ்சம் மேல வந்துட்டு போ. பார்த்தியா, இப்ப நான் மேலே போகணும். பார்த்தியா, இப்ப நான் மேலே போகணும். பூசை வாங்க. இதுதான் இஞ்ச நீ சொன்ன ட்ரீம். ஜென்டில்மேன் தர்றது வந்துடுவியா? போகட்டுமா என்றாள் அம்மினி. அவளுக்கு அவள் சரி, ரங்கத்துக்கு ரங்கம் சரியில்லையோ. மேலே போனாள் ரங்கம். தயாராய் நின்றான் அவன். அவகிட்ட என்னடி உனக்கு பேச்சு? பனீர். ஏன் பேசினா என்ன? சத்தம் வரக்கூடாது வெளியே. ஆமாம், அரைந்தான் மறுபடியும். வாய திறக்காதே. அவ புருஷன் வந்திருந்தானா? அவ மட்டும் தான் வந்து அவ அவ புருஷன் வந்திருந்தானா? அவ மட்டும்தான் வந்தாளா? ஏன் அவ புருஷன் வந்துட்டு தான் போறாரு. எதுக்கு பேசுற? எது எதாத்தா பேசுற? வாயிலே அடித்தான். பளிர் பளிர் என்ற சப்தம் கீழே கேட்டது. அம்மினி எழுந்து நின்றாள். மேலே என்ன நடக்கிறது? ரங்கம் சொல்வது நிஜம். ஏதோ பயங்கரம். எல்லாருக்கும் தெரியுமே இது. புரியாது கூட அம்மினியும். இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தது நிஜம். படித்து சம்பாதித்ததும் இன்னும் அங்கே தேவையும் அதுதான். இன்னும் பத்தாயிரம் வேண்டுமாம். இந்த காலத்துல அதை வெளியே சொல்கிறதில்லை, அசிங்கமாம். பணம் கொடுக்க போகிறதில்லை. எதிர்த்தி ஆயிற்று. அதை ரங்கம் புரிந்து கொண்டாள். ரங்கம் இத்தனை சுமந்து என்ன பயன்? யாரடி அம்மா நீயே? நம்ம வக்கீலையா பொண்ணு மாதிரியெல்லாம் இருக்கும். ஆமா சாமி, நான் அம்மணிதான். அம்முனியா? இம்முனியுண்டு இருந்தே நெடு நெடுன்னு வளர்ந்துட்டே புருஷங்காரன் நல்லா இருக்கிறாரா? மாடியிலிருந்து தலை கலைந்த நிலையில் ரங்கம் கீழே இறங்கி வந்தாள். இதே நேரத்தில் அம்மணி வெளியேறி கொண்டிருந்தாள். சொல்லிக்கிட்டு போகல. ரங்கமும் ஏன்னு கேட்கல. வெளிவராதது.
இன்றைய சிறுகதையில் திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் ரங்கத்திற்கோ திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படாமல் பணத்தினால் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இந்த பெண்ணின் வாழ்க்கை இந்த திருமண பந்தத்தில் மிகவும் கொடுமையானதாகவே இருந்தது. பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் அவள் விற்கப்பட்டாள் அவனிடம். இன்றைய சிறுகதை பற்றி கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.